இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
நாங்களே மைமாவோட வந்து ஸ்டேட் டு ஸ்டேட் மெம்பர் வச்சுருக்கோம். அவங்க எல்லாத்துக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லி அவங்க அங்கங்கே இருக்க ஸ்டேட்ல எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்து மற்றவங்களோட லைஃப்பை கொஞ்சம் ஈஸியாக ஆக்கணும்னு பார்க்குறோம். அப்படி இருக்கப்போது அவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு எங்கள் தொடர்பு பண்ணால் கண்டிப்பாக இது நடக்கும். Because மைமாவோட சொந்த மெம்பருக்கு தான் முத கட்டத்தில் நாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். இதில் கேள்விகள் உங்களுக்கு வரும். இதனால செஞ்சு நீங்கள் மைமா மெம்பர் சேர்க்குறீங்களான்னு நினைப்பீங்க. நினைக்காம இருந்தால் நினைக்க வச்சுட்டேன். அப்போ அப்படி இருக்க கட்டத்தில் அது நல்லது தானே. எங்களால் முடிஞ்சது நாங்கள் கொடுக்குறோம், அவங்களால முடிஞ்சது திருப்பி அவங்க எங்கள்கிட்ட வர்றது ஒரு மெம்பர் தானே. அதனால எந்த ஒரு குறையும் இல்லை அவங்களுக்கு.
நாட்டில் உள்ள இந்து கோவில் நிர்வாகம் டிஜிட்டல் முறையில் இயங்க மகிமா கிராஸ்ப் சோஃப்ட்வேர் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. நாட்டில் உள்ள இந்து கோவில்களின் நிர்வாகம் டிஜிட்டல் முறையில் சிறப்பாக இயங்கும் வகையில் இன்று மகிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்களின் பேரவை மற்றும் கிராஸ்ப் சோஃப்ட்வேர் மென்பொருள் நிறுவனம் இடையே இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மகிமாவின் வரலாற்றில் சிறப்புக்குரிய நாள் என்று மகிமா தலைவர் டத்தோ கண்ணா சிவக்குமார் தெரிவித்தார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நாட்டின் அனைத்து இந்து கோவில்களின் நிர்வாகத்தையும் டிஜிட்டல் முறையில் இயங்குவதற்கான புதுமையான தீர்வாக டெம்பிள் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் என்பதனை அறிமுகப்படுத்துகின்றோம். இதன் மூலம் கோவில்களின் நிர்வாகம், நிதி மேலாண்மை, கணக்கியல் மற்றும் ஆவண நிர்வாகம் ஆகியவை எளிமையாக்கப்படும். இந்த முயற்சியின் கீழ் மகிமா தீம் DSK மற்றும் கிராப்ஸ் சோஃப்ட்வேர் சொல்யூஷன் சென்ட்ரியன் பெர்ஹாட் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து பணியாற்றுகின்றன என்று அவர் சொன்னார்.
எல்லாருக்கும் தெரியும், இப்போ இருக்க கால போகிற போக்கில் வந்து பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அதில் முக்கியவாசி இந்த கோயிலுங்களோட இஷ்யூலாம் எடுத்துக்கிட்டிங்களா, நம்மளுக்கு ஒரு பெரிய இஷ்யூ வந்து ROS matter தான். அதில் வந்து யாருமே வந்து ஒரு ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன், இந்த கணக்கு இதெல்லாம் ஆண்டறிக்கை இதெல்லாம் சமைக்க முடியாத நேரத்தில் சில கோயில்கள் வந்து இன்சால்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் நிர்வாகம் சண்டைகள், அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனைகள், இதாக வந்த காரணம் வந்து ஒரு ப்ராப்பரான அக்கௌண்ட் சிஸ்டமோ இல்லை டிரான்ஸ்பரண்டான சிஸ்டம் இல்லாதனால தான் அந்த ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அப்படி இருக்க இதில் வந்து நாங்கள் ஒரு சாஃப்ட்வேரோட கம்பெனியோட இணைஞ்சு அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு எப்படியாச்சும் ஒரு முடிவு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ போகிற காலம் போகிற போக்கில் வந்து நம்ம எல்லாம் வந்து டிஜிட்டல் வேர்ல்டில் தான் இருக்கோம். அது நம்மளுக்கு பிடிக்குதோ இல்லை பிடிக்கலையோ அதுதான் ஃபேக்ட்ஸ். இது முறையாக கொண்டு வரணுமா, அதே நேரத்தில் ஒரு சிஸ்டமாக கொண்டு வரணுமா, அதுக்கு பேர் வந்து டெம்பிள் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர் சொல்லுவோம். அது முக்கியாசி அதை கொண்டு வரணுமா, அதுக்கு உண்டான செலவுகள் எல்லாம் இருக்கு. ஏன்னா எந்தெந்த கோயிலுங்கள் இதை பாய்க்கப்படுறாங்களா, சிறிய கோயில்கள், அதே நேரத்தில் இந்த அவுட் ஆஃப் டவுன்ல இருக்கிற கோயில்கள்லாம் இதுதான் முக்கியமாக இதை டார்கெட் பண்ணி ஆகணும் நம்ம. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கு. அப்படி இருக்க கட்டத்துல வந்து ஏன்னா பெரிய கோயில் எடுத்துக்கிட்டீங்களா, ஏன்னா உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வரும், இது எல்லாம் ஏன் சிறு கோயிலுக்கு தான் பெரிய கோயிலுக்கெல்லாம் வராதா சொல்லிட்டு இருப்பீங்க. பெரிய கோயிலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து they have internal auditor, external auditor, அப்படி இல்லாத ஒரு ஆண்டு அறிக்கை கூட்டங்கள் பல இது இருக்கிறனால அவங்களுக்கு வந்து இது ஒரு பிரச்சனை வராது. அப்படி இருக்க கட்டத்தில் அவங்களுக்கு வந்து வேலை ஆட்களை வேலைக்கு வைத்து அவங்களுக்கு இந்த ரிசிப்ட் டிக்கெட், இந்த மாதிரி அர்ச்சனை டிக்கெட் விற்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கிறதுனால அவங்க இந்த பிரச்சனையை நோக்கல. இந்த சாஃப்ட்வேர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து அது முக்கியவாசி இந்த சிறு கோயில், சின்ன சின்ன கோயிலுக்கு ஆள் பட்டாத குறைகள் இருக்காங்க. ஏன்னா கோயிலில் வேலை செய்யணுமா அது ஒரு கஷ்டமான இதுதான். ஏன் கேட்டீங்களா, காலைல 7 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு 1 மணிட்டு இருந்துட்டு கோயில் மூடப்பட்டோன்னா திருப்பி 4 மணிலேருந்து ராத்திரி 9-10 மணி வரைக்கும் இருக்கிறோம். அதில் நம்ம சேர்ந்தவங்க வந்து அந்த வேலைக்கு போகிறது ரொம்ப குறைவு. அப்படி இருக்க கட்டத்தில் இதுக்கு ஒரு ஒரு தீர்வு கொண்டு வரணும்னு நினைச்சாங்களா இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இதுதான். இது மூலியமாக நமக்கு என்ன ஆகுமா, ஒரு கம்ப்ளீட் ரிப்போர்ட், டெய்லி ரிப்போர்ட் வந்துடும். அர்ச்சனைகள் எவ்வளவு அர்ச்சனை விற்கப்பட்டது, அதே நேரத்தில் என்னென்ன சேவைகள் அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இது மொத்தமாக ஒரு கம்ப்ளீட்டான சிஸ்டம் வந்துடும். இது என்ன ஆகும், மாதத்துக்கு இந்த ரிப்போர்ட் வந்து is complete report ஆகணும்னா வருஷத்துக்கு வந்து என்ன ரிப்போர்ட்டாக வந்துடும். இந்த என்ன ரிப்போர்ட் இவங்க என்ன செய்யணும், இந்த சிஸ்டம் மூலியமாக பிரிண்ட் பண்ணி அவங்க ஆர்ஓஎஸ்க்கு சப்மிட் பண்ணணும். இது உண்டான ட்ரைனிங்கோட இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி அது ப்ரொவைட் பண்ண போறாங்க. அப்படி இருக்கிற கட்டத்தில் சரி சமயத்துக்கு நம்மளோட வழிகாட்டியா இருக்கிறது தவிர, ஏன்னா எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த மைமா வந்து ஸ்ரீ மகாமாயா தேவஸ்தான தலைவரான ஆரம்பித்த ஒரு இயக்கம். சிறு கோயிலுங்களுக்கும் அதுவும் இந்த வெளியில் இருக்கிற கோயிலுங்களுக்கா நம்மளுக்கு ஒரு உதவி செய்கிற கட்டத்தில் தான் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியோட சேர்ந்து அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு டேர்ம்ஸில் தான் இன்னைக்கு இந்த MOE கையெழுத்து போட போகிறோம். அதில் உண்டான செலவுகள், அதாவது இந்த ஹார்ட்வேர் செலவுகள், அதை இலவசமாக என்னோட இணைஞ்சு இந்தியக்கும் மயமா சேர்ந்து இந்த காசை வந்து நாங்களே எடுத்துக்கிறோம். அது முக்கியவாசி நாங்கள் வந்து மயமா சேர்ந்த கோயிலுங்க இயக்கத்துக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு பெரிய செலவு தான். அப்படி இருந்தோட எங்களால் என்ன செய்ய முடியும் சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம் தவிர மற்றவங்களோட நாங்கள் போட்டி போட்டு நாங்கள் இன்னும் பெருசாக செஞ்சோம், நாங்கள் இன்னும் சின்னதாக செய்ய போகிறோம் சொல்லி எங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. இந்த கட்டத்தில் அவங்க சாஃப்ட்வேர் கம்பெனியோட நாங்கள் உட்காந்து பேசுனதுல அவங்க மாதத்துக்கு கொண்டு போங்க, ஏன்னா எல்லா கோயிலுங்களும் மொத்தமாக கட்டி எடுத்துக்க முடியாது. சரி, நீங்களாம் நினச்சிக்கலாம், இந்த சாஃப்ட்வேர் வந்து அப் டு 70,000 80,000 இருக்கு. அந்தந்த கோயிலுங்கள் அவங்க என்னென்ன இதை கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த இஷ்யூல நாங்கள் அவங்கள்ட்ட பேசணும்னா மாதத்துக்கு கொண்டு போயிட்டோம். இதுவுமே மாதம் மாதம் எவ்வளோ நாளை கட்ட முடியும். அந்த தொகை வந்து ஃப்ரம் 499லேருந்து அப் டு 1200 இருக்கு. பட் அந்தந்த கோயிலுங்கள் எப்படி இருக்கு இதில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மோனை கட்டியிருந்தால அவங்க அங்கே செய்ய போகிறது வந்து ஒரு விஷயம்தான். ஒரு ஆளை அவங்க வேலைக்கு வச்சுக்கலாம். அப்படி அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வேலை தேவைப்பட்டது தான், அது தண்டி தான் அவங்க வேலை. ஸோ ஆடிட்டர் தேவையில்ல, அக்கௌண்டிங் தேவையில்ல, அவங்க சொந்தமாக பண்ணி வருஷ கணக்கு முடிச்சோடனே அவங்க போர்ட்டை சப்மிட் பண்ண போறாங்க. இதே நேரத்தில் அவங்களுக்கு அதே ஆள் பற்றாக்குறை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அவங்க சிஸ்டம் அப்கிரேட் பண்ணி செல்ஃப் கியோஸ் சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்கு, அதுலேயும் அவங்க கொண்டு போகலாம். இந்த முயற்சி ஒரு நல்ல முயற்சியா இருக்கிறதுனால நாங்கள் ஒரு இஷ்யூ கொண்டு வந்திருக்கோம். காசு இதில் பெனிஃபிட் அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு இருந்தால டேக்கிங் ஒரு பெரிய ரிஸ்க் தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம இன்னும் இந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்கு வந்து நம்ம ஆலயங்கள்லாம் அதுக்கு இன்னும் அந்த ஏராக்கு நம்ம இன்னும் போகல, நம்ம இன்னும் இப்படிதான் இருக்கோம். அப்படி இருக்க கட்டத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு 121 கோயில்கள் வந்து இன்ஸ்டால்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் ஒரு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்கள்ட்ட பேசிட்டு ஒரு நல்ல ஒரு இதாக கொண்டு வந்துட்டு சொன்ன மாதிரி மாதத்துல ஒரு செலவுகள் அவங்க கொடுக்கணும். மாதத்துல செலவு ஏன் நீங்களா கேட்பீங்க, இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்றீங்க. இலவசமாக அந்த ஹார்ட்வேர் தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த சாஃப்ட்வேர் இதுக்கெல்லாம் மாதம் மாதம் எதுக்கு அவன் காசு கட்டணும்? எந்த விஷயத்தை நம்ம இலவசமாக கொடுத்தால் அது வந்து அந்த நேரத்துக்கு தான் அவங்க எடுத்து வந்து பாய்ப்பாங்க தவிர அது அவங்க மாசம் மாசம் அது பாய்க்க மாட்டாங்க. அதனால மாதத்துக்கு இவங்க கொண்டாடணும்னு சொல்லிட்டு இது கொடுத்தா தான் அவங்களுக்கு ஒரு அந்த அக்கறை வரும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்துல இது கொண்டு வந்து வச்சிருக்கோம். இதே மாதிரி டிஜிட்டல் செக்யூரிட்டி, அந்த மெம்பர்ஷிப், எத்தனை பேர் அந்த கோயிலில் மெம்பராக இருக்காங்க, இதெல்லாம் ஒரு ஒரு கம்ப்ளீட் டாட்டாவாக ஒரு சிஸ்டம்ல வந்துடும். இதை எடுத்து இவங்க சப்மிட் பண்ணுறது தான் வேலை. எங்களை பொறுத்தவட்டும் இந்த திட்டத்தை வந்து நாங்கள் கொண்டு வந்து முதல் முயற்சி எடுத்துக்கோம். ஏன்னா மைமாவோட இது வந்து ஒரு கொடைக்குள்ள இருந்து எல்லா வேலை செய்யறோம் பார்க்குறோம். இந்த கோயில் எல்லாம் உங்களோட சக்தி என்னவோ அந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்க அந்த நிர்வாகத்துல நீங்க பேச போது அவங்க கண்டிப்பாக உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு ஃபீஸை வந்து அவங்க நெகோஷியேட் பண்ணிப்பாங்க. ஆனா இதை வந்து முதலே நான் சொல்லிட்டேன், இது முழுக்க முழுக்க மைமாடு சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இது முதல் கால திட்டமாக நாங்கள் கொண்டு போறோம். இந்த ஒரு இது வந்து இந்த ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு இந்த பிசியை நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். அதனால கண்டிப்பாக இந்த திட்டத்தினால இந்த சிறு கோயில்கள், அது வெளி அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்க கோயிலுங்கள், ஐ மீன் ரூரல் டெம்பிள்ல இருக்க கோயிலுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பெனிஃபிட் வரும்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை பண்றோம். ஏன்னா எங்களுக்கு பொறுத்தவட்டும் எங்களுக்கு இன்னைக்கோட்டம் சேர்ந்தது வந்து ஒரு 1200 மெம்பருங்கள் ஒரு 4 ஸ்டேட்ல நான் போயிருந்தோம். அந்த 4 ஸ்டேட்ல வந்து எங்களுக்கு அதுலேயே ஒரு 1200 மெம்பர்ஸ் இருக்காங்க. இன்னும் அடுத்த ஸ்டேட்டுக்கு போக போகிறோம். அப்படி இருக்க போது ஒரு நல்ல திட்டமாக தான் இது இருக்கும்னு சொல்லி நம்பிக்கையில் நாங்கள் இணைஞ்சு இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை கண்டிப்பாக எங்களால் முயன்றதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அது எந்த இதுவும் எந்த ஒரு கண்டிப்பா இதனால பல பேர்கள் வந்து இலவசமா கொடுத்துருக்காங்க இதெல்லாம் நினைப்பாங்க. பட் எங்களுக்கு அந்த இது கிடையாது. எங்களை பொறுத்தவரைக்கும் சமயத்தை வந்து பாதுகாத்து ஆகணும். அந்த சமயத்தை பாதுகாக்க அதுக்கு டிஜிட்டல் வைஸ்ல நம்ம போனாலும் சரிதான், அதை வந்து நம்ம வந்து அப்கிரேட் பண்ணி நம்ம போற இதுல வந்து நம்ம போய் தான் ஆகணும். நம்மளுக்கு வேற வழி இல்லை. அதுதான் எங்களோட முக்கிய நோக்கம். இது மூலியமாக அடுத்து எத்தனை எத்தனை கோயில்கள் வந்து எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே எங்கள்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு இதை அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அந்தந்த கோயிலில் போயிட்டு நேரடியாக அவங்க தொடர்பு பண்ணி இதை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இதை பொறுத்தவட்டம் இதுதான் எங்களோட முக்கிய நோக்கம். சமயத்தை வந்து பாதுகாக்கணும், இதுதான் எங்களோட மெயின் நோக்கமே. எப்படின்னு பண்ணாலே காசை வாங்கிட்டு இது பண்ணாங்களா அந்த இது வந்துடும்.
இது அவங்க கையில ஒன்று கொடுத்துருவாங்க. இதை வச்சுட்டு அவங்க வந்து அச்சர்கள்ட்டையோ இல்லை ஐயருங்கள்ட்ட போயிட்டு இது பண்ணுவாங்க. இதுல இதே நேரத்துல வந்து அவங்க என்னென்ன இது வேணும் உபயோகம் எடுத்துக்கிறாங்களா, அதே நேரத்துல டொனேஷன் கொடுக்குறாங்களா, கேஷ் டொனேஷன், அதுக்கு ஒரு காலம் வச்சிருக்காங்க. அன்னதானம் கொடுத்திருந்தாலும் டெய்லி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் வந்துடும். அந்த ரிப்போர்ட்டை நேரடியாக அவங்க வச்சிருந்தாங்க. அது மாத ரிப்போர்ட்டாக மாறும். மாத ரிப்போர்ட் வந்து வருஷ ரிப்போர்ட் ஆகும். இந்த வருஷ ரிப்போர்ட்டை வந்து அது ஒரு ஃபார்மேட் மூலியமாக ஆர்ஓஎஸ் கம்பா பண்ணுறதுக்கு ஒரு இதில் வந்து நம்ம சப்மிட் பண்ணுறதுக்கு அது உண்டான ட்ரைனிங்கும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த விஷயம் இது வந்து அப்கிரேடிங் மிஷின், அதாச்சு செல்ஃப் கியோஸ். ஐ மீன் நம்மள்ட்ட இருக்கவங்க நல்ல எண்ணத்துல கோயிலில் போயிட்டு யாருமே இல்லாத இடத்துல நம்ம இது பண்ண நேரத்துல அவங்க போய் இதை டச் பண்ணாலே என்ன ப்ராடக்ட் எடுக்க போறாங்க சொல்லிட்டு அர்ச்சனைங்க தான். அது எந்தெந்த கோயிலுக்கு இது சாம்பிள் தான் வச்சிருக்கோம். அது வந்து பெருமாள் கோயிலா இருந்தா இல்ல பழம் அர்ச்சனையா இருந்தா இது அமுக்குறாங்களா, இது ஒரு அர்ச்சனை விலையை போட்டு ரெண்டு அர்ச்சனை எடுக்கிறாங்களா சொல்லிட்டு ஒரு QR கோடு வச்சுங்க. அதை வந்து அது கட்டினோடனே இதுல காசு டிடாக்ட் பண்ணோடனே இதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா இதாயிரும். அது நல்ல எண்ணத்துல இருந்தா கட்டிட்டு போய் அர்ச்சனை எடுக்கணுமா இருந்தா இதுல வரும். இப்படி வந்தவுடனே முடிஞ்சிச்சு, இது பிரிண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துடும். இது வந்து செல்ஃப் கியோஸ். ஐ மீன் யாருமே வேலைக்கு வைக்காம, ஏன்னா இது நம்ம சின்ன ஆலயத்துக்கு தானே நீங்க கொண்டு போறீங்க. இப்ப நம்ம சின்ன ஆலயத்துக்கு கொண்டு போகும்போது அங்க வந்து பல வசதிகள் இருக்காது. அங்க QR கோடுக்கு பாய்க்கிற வசதிகள் அப்படி இருக்காது. அப்படி இருக்க கட்டத்துல அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் அவங்களுக்கு சரி வரும். அப்படி அவங்க வந்து கொஞ்சம் அவங்க அப்கிரேட் பண்றதா இருந்தா அவங்க இதை வந்து அந்த கம்பெனிகிட்ட பேசி அவங்க இது பண்ணிக்கலாம். இப்போ பொறுத்தவட்டும் இப்போ நம்ம டார்கெட் பண்றது வந்து சிறிய ஆலயமா இருந்தால அந்த ஆர்ஓஎஸ் மூலியமா ப்ராப்பரா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சிஸ்டம் கொண்டு போகணும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.